குழந்தைங்களுக்கு யோகா அப்படின்னு சொன்னால் எந்த வயசுலேருந்து பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் 6 வயசுலேருந்து குழந்தைங்க வந்துட்டு யோகா பண்ணலாம். சார் என்ன சார் 5 வயசு 4 வயசுலேருந்து தான் பண்ணலாமே, செய்துட்ருக்காங்க, நல்லா செய்கிறாங்க பசங்க, பிள்ளைங்க வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, 6 வயசு 4 வயசில் 3 வயசில் நல்லா பண்ணுறாங்கன்னா, ஒரு தாய் பண்ணுறாங்க, ஒருத்தவங்களை பார்த்து பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதை தடுக்க வேண்டாம். ஆனால் நம்மளா உட்கார வச்சு செய்யக்கூடியது ஒரு யோகா பயிற்சி நிலையத்தில் கொண்டு போய் விடுறதுக்கூடியது 6 வயசுலேருந்து தான் அது உத்தமமானது. இந்த 6 வயசு கீழே பண்ணுறது அது குழந்தைங்க அம்மாவை பார்த்து பண்ணுறாங்கன்னா அதை விட்டுடலாம், அதை வந்துட்டு அதை தடுக்க வேண்டாம். அப்போ ஏன் இந்த 6 வயசு அப்படின்னு சொன்னால் சயின்ஸ் பிரகாரம் 6 வயசு தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து அந்த குரோத்தோடைய இது சரியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த 6 வயசில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு வந்துட்டு கிரீடா யோகா அப்படின்ற ஒரு விளையாட்டாக சொல்லக்கூடிய செய்யக்கூடிய யோகாங்கள்லாம் இருக்குது. கிரியைகள் யோகா, யோகா கிரியைகள் இருக்குது. அதாவது கிரியைகள்னால் சுத்தப்படுத்தக்கூடியதும் கிரியைகள் தான். ஆனால் ஆசனத்திலே ஒரு மூமெண்ட்டாக ஒரு ஸ்டே பண்ணாமல் ஒரு ஸ்டாட்டிக்காக இருந்ததுன்னா ஒரு டைனமிக்காக ஒரு கிரியாஸ் மாதிரி பண்ணுறது பிள்ளைங்களுக்கு ரொம்ப உத்தமமானது. அப்போ அது பண்ணும்போது பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செய்வாங்க. அதை ரொம்ப அவங்களுக்கு என்னன்னு சொன்னால் ஒரு இடத்துல கண்ணை மூடிட்டு உட்கார வச்சா உட்கார மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கிரியா யோகா, அதுக்கு பேர் அவங்கன்னா கிரிடா யோகா, விளையாட்டாக யோகா சொல்லி கொடுக்குறது நல்லதாக இருக்கும். அவங்களுக்கு என்ன ஆசனாஸ் பண்ணலான்னா முதல்ல வந்துட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாருமே பத்மாசனா ரொம்ப முக்கியமான ஆசனாஸ் பிள்ளைங்களுக்கு. ஏன் அந்த பத்மாசனா பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த பத்மாசனா போடும்போது இதை சொல்லுவாங்க, போலியோ, அந்த குழந்தைங்களுக்கு போலியோ சொட்டு மருந்து போடுறாங்க இல்லையா, இந்த பத்மாசனா போட்டுட்டு வந்தோன்னு சொன்னால் அந்த சொட்டு மருந்து கூட போட தேவை, அதாவது போடக்கூடிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த அக்கு ப்ரெஷர், இந்த பத்மாசனா காலை மடிக்கிறதுனால அக்கு ப்ரெஷர் நம்முடைய உடம்பெல்லாம் வர்ம புள்ளிகள் அழுத்தப்பட்டு அது தன்னைத்தானே சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்துட்டு பத்மாசனத்துக்கு சொல்லுவாங்க. பத்மாசனா வந்துட்டு ஔவையார் ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்க. ஔவையார் பல சித்தர்கள்லாம் அந்த பத்மாசனத்தை ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதனால் பத்மாசனன்றது ஒரு அடிப்படையான ஒரு ஆசனாஸ், ஒரு பேசிக் ஆசனாஸ். அது பிள்ளைங்க எல்லாருமே, பிள்ளைங்கள பத்மாசனா, ஒரு பச்சிமத்தனாசனா, உஷ்ட்ராசனா, the best for Ustrasana வந்துட்டு பிள்ளைங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், எதனால பிள்ளைங்களுக்கு உஷ்ட்ராசனா பேக்வர்ட் பெண்டிங் எல்லாருமே பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் பிள்ளைங்களுக்கு இந்த சளி சேரக்கூடியது, அதாவது கபம் கட்டக்கூடிய தருணத்தில் எல்லாமே இந்த பேக் ஆர்ச் பண்ணக்கூடிய ஆசனங்கள் எல்லாமே பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். புஜங்காசனா, உஷ்ட்ராசனா, இந்த மாதிரி வந்துட்டு சக்கராசனா, இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு ரொம்ப அற்புதமான. ஏன்னா நுரையீரலை விரிக்கக்கூடிய தன்மை அதிகமாகும் அதில். அதுக்கப்புறம் நுரை விரிக்கக்கூடிய தன்மை அதிகமானாலுமே சிற்றறைகள்லாம் ஓப்பன் ஆகும். அதாவது இந்த லங்ஸில் இருக்கிற சிற்றறைகள்லாம் ஓப்பன் ஆகிட்டு அது காற்றுடைய கொள்ளளவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ப்ரீத்திங் டிசார்டர், குழந்தைங்களுக்கு வந்துட்டு சளி பிடிச்சாலும் அந்த சளியை வெளியேற்றக்கூடிய தன்மை சீக்கிரமாக வெளியேற்றிடும். அந்த மாதிரி பேக்வர்ட் பெண்டிங் ஆசனாஸ் எல்லாமே.
அதுக்கப்புறம் ஃபார்வர்ட் பெண்டிங் பண்ணும்போது என்ன ஆகும்னு சொன்னால் கழிவுகளை, அந்த கழிவுகள் எல்லாமே வெளியேற்றப்படும். அந்த மாதிரி ஃபார்வர்ட் பெண்டிங் ஆசனாஸ் எல்லாமே கழிவுகளை வெளியேற்றப்படும். இந்த மாதிரி முன்னாடி வளையக்கூடிய ஆசனாஸ், பின்னாடி வளையக்கூடிய ஆசனாஸ், வலது பக்கம் இடது பக்கம், அதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்டிங், இந்த மாதிரி பலவிதமான ஆசனங்கள். ஒரு ஆசனாஸ் பண்ணோம்னு சொன்னோம்னா அது ஒரு கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கணும். கம்ப்ளீஷன் என்னன்னு சொன்னால் முன்னாடி வளைஞ்சா பின்னாடி வளையணும், வலது பக்கம் பெண்ட் பண்ணோம்னா இடது பக்கம் பெண்ட் பண்ணணும். அதை எழுது பண்ணியாச்சுன்னு சொன்னோம்னா அது ஒரு ஸ்ட்ரெயின் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்ட்ரெயினை போக்குறதுக்காக ஒரு ஒரு திருகக்கூடிய முதுக திருகக்கூடிய ஆசனாஸ் பண்ணும்போது அது அது அப்போ அந்த பயிற்சி வந்துட்டு முழுமை பெறும். அப்போ தான் வந்து அதை கம்ப்ளீஷன் ஆகும் அந்த பயிற்சி. அந்த மாதிரி வந்துட்டு பயிற்சி பண்ணுறது பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்துட்டு இந்த ஆசனா, இந்த உஷ்ட்ராசனா, புஜங்காசனா, சர்வாங்காசனா பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஆசனா சர்வாங்காசனா. அதிலே அந்த சர்வாங்காசனம் மாதிரி ஒரு மச்சி ஆசனா, அது நுரையீரலை வந்துட்டு இது வந்துட்டு சுருங்கும், ரிப்பெல்லாம் வந்துட்டு சுருங்க ஆரம்பிக்கும், அதாவது அழுத்தம் கொடுக்கும் சர்வாங்காசனத்தில். பட் தைராய்டு கிளாண்ட் எல்லாமே வந்துட்டு அதை இன்வர்ஷனில் பண்ணும்போது பிள்ளைங்களுக்கு பிரெயினுடைய ரத்த ஓட்டம் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஆசனமே வந்துட்டு சர்வ ப்ளஸ் அங்க ஆசனா, சர்வ அங்க ஆசனா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சர்வாங்க ஆசனா வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.